காசாவில் மட்டுமே ஹமாஸை ஒடுக்க முடியும். உலகம் முழுவதும் உள்ள ஆதரவை இஸ்ரேலால் என்ன செய்ய முடியும்? அமெரிக்க எம்பிக்கள் ஜோ பைடனுக்கு முக்கிய கடிதம். இஸ்ரேல் தற்போது நடத்தி வரும் தாக்குதல்கள் மூலம் அதன் இலக்குகளை ஒருபோதும் அடைய முடியாது என்று அமெரிக்க உளவுத்துறை அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளதாக அமெரிக்க ஊடகமான என்பிசியில் வெளியான கட்டுரை ஒன்று தெரிவிக்கிறது. அந்த கட்டுரையில் அமெரிக்க உளவுத்துறை நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் பகிர்ந்து கொண்ட அறிக்கையின் அடிப்படையில் ஹமாஸ் தலைவர்களை இஸ்ரேல் கொன்றாலும் அந்த அமைப்பை ஒழிக்க முடியாது. பாலஸ்தீனிய விடுதலை என்ற சிந்தனையின் மூலம் அவர்கள் மீண்டும் உயிர் பெறுவார்கள். இஸ்ரேலின் தற்போதைய யுக்திகள் நிச்சயம் எதிர்வினைகளை இன்னும் அதிகப்படுத்தும் என்று அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மூத்த இராணுவ தலைவர்களின் கருத்தாக உள்ளது. சிஐஏ மற்றும் இராணுவத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்று தற்போது அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினராக உள்ள ஆறு முக்கிய தலைவர்கள் ஜோ பைடனுக்கு எழுதியிருக்கும் கடிதத்தில் அமெரிக்கா தனது செல்வாக்கை பயன்படுத்தி இஸ்ரேலை மாற்றுப்பாதைக்கு திருப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளனர். மேலும் அவர்கள் கூறும் போது, வாழ்க்கையின் பெரும் பகுதியை அமெரிக்காவிற்காக போரில் கழித்துள்ளோம். நாங்கள் கற்றுக்கொண்ட பாடம் இராணுவத்தால் குறைந்த அளவே சாதிக்க முடியும் என்பதுதான் என்று அமெரிக்க எம்பி ஜேசன் குரோ தெரிவித்துள்ளார். ஹமாஸ் மீது குண்டு வீசலாம், அவர்களின் கொள்கைகள் மீது குண்டு வீச முடியாது என்பதை இஸ்ரேலுக்கு உணர்த்த வேண்டும். மிகவும் தவறான பாதையில் இஸ்ரேல் செல்வது அச்சத்தை ஏற்படுத்துகிறது என்று கூறியுள்ளார். ஹமாஸ் உறுப்பினர்களை கொல்ல முடியும், அதன் தலைவர்களை கொல்ல முடியும், அவர்களின் ஆயுதங்களை அழிக்க முடியும். இது அனைத்தையும் காசாவில் மட்டுமே இஸ்ரேலால் செய்ய முடியும். ஆனால் உலகம் முழுவதும் ஹமாஸிற்கு இருக்கும் சர்வதேச ஆதரவை என்ன செய்ய முடியும்? அது காசாவில் ஹமாஸுக்கு இருக்கும் பலத்தை விட அதிகமானது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது ஈரான், சீனா, ரஷ்யா நாடுகள் இந்த போரின் மூலம் குறிப்பிடத்தக்க பலனை அடைந்துள்ளன. ஹவுதிகளை ஒடுக்க அமெரிக்கா திரட்டும் படையில் இணைவதற்காக பல நாடுகள் மறுத்துள்ளன. இந்த விவகாரத்தில் அமெரிக்கா முன் எப்போதும் இல்லாத சர்வதேச புறக்கணிப்பை சந்தித்துள்ளது. இதனை அமெரிக்காவின் எதிரிகள் கவனித்து வருகின்றனர் என்று அந்த கட்டுரை முற்று பெற்றுள்ளது. உலகம் முழுவதும் உள்ள பல இராணுவ வல்லுநர்கள் இந்த போரில் இஸ்ரேல் தோல்வியை மட்டுமே நோக்கி சென்று வருவதாக தொடர்ந்து கூறி வருகின்றனர்.